இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது இதுவோ என்னுடைய கடைசி கேள்வியாய் உள்ளது. வேத வாக்கியங்களின்படி சபையின் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்னர் அந்த யூதர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீர் நினைக்கிறீரா? நான் உண்மையாகவே சபையின் எடுத்துக்கொள்ளப்படுதலை விசுவாசிக்கிறேன். இது என்னுடைய கருத்தாய் உள்ளது. பாருங்கள், நமக்கு நேரம் இருந்தால் நாம் அதனூடாக செல்லலாம். ஆனால் இப்பொழுதோ 9 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. பாருங்கள், யூதர்கள் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலே அவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது நினைவிருக்கட்டும். எனவே அந்த நபர் இதை அறிந்து கொள்வார். நம்முடைய கண்கள் குருடாக்கப்பட்டன. இல்லை, நாம் நம்முடைய பார்வையை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டன. வேத வாக்கியங்கள் அதை குறித்து உரைக்கின்றன என்பதை எவருமே அறிவர். அது சரியா? அதாவது நாம் குருடாக்கப்பட்டோம். நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படி யூதர்கள் குருடாக்கப்பட்டனர் என்று பவுல் நமக்கு சொல்லுகிறான். புரிகிறதா? நாம் புத்திர சுவிகாரத்தினாலே அந்த மரத்திற்குள்ளாக ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிற காட்டொலிவு மரமாயிருக்கிறோம். இப்பொழுது இதோ என்னுடைய கருத்து. நான் அதை அப்படியே உங்களுக்கு கூறப்போகிறேன். அவர்கள் நீர் அவ்வாறு நினைக்கிறீரா என்று என்னை கேட்கிறார்கள். இப்பொழுது இந்த விதமாகவே இது சம்பவிக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது அது எப்போது என்னவா இருந்தாலும் தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் நாம் அங்கே இருப்போம் என்று நான் நிச்சயம் நம்புகிறேன். பாருங்கள், அவருடைய கிருபையின் மூலமாகவே ஆகும். அது என்னவா இருந்தாலும் சரி, என்னால் அதை கணித்து கூற முடியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த விதமாகத்தான் என்று நான் நினைக்கிறேன். நாம் கடைசி காலத்தில் இருக்கிறோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். புறஜாதியாருடைய காலம் இப்பொழுது முடிவுற்றுக் கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் முடிவில் இருக்கிறோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது யூதர்கள், இங்கே யூதர்களுக்கோ இரண்டு காரியங்கள் எப்பொழுதுமே அநியாயமாக்கப்பட்டு வந்துள்ளன. அவர்கள் குருடாய் இருந்து வருகின்றனர். அவர்களால் அதை பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் புறஜாதியார். ஏனென்றால் ஒரு காரியம், அநேக முறை சகோதரி ஸ்மித் அவர்களே, நான் பென்டன் துறைமுகத்தில் ஒரு யூதனிடத்தில் பேசின போது அவன் என்னிடத்தில் என்ன கூறினான் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? அங்கே இருந்த அந்த இஸ்ரவேலரின் இடங்களில், அங்கே அந்த இஸ்ரவேலரின் இடங்களில் ஒன்று, அந்த கேள்வியோ ஒரு குருட்டு மனிதனின் சுகமளித்தலை பற்றியதாயிருந்தது. அப்பொழுது அவர், நீர் யூதனுக்கு துண்டித்து, அதாவது நீர் தேவனை மூன்று துண்டுகளாக துண்டித்து ஒரு யூதனுக்கு அளிக்க முடியாது, அவனிடத்தில் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாக அளிக்க முடியாது என்றார். மேலும் நீர் அதை ஒரு யூதனிடத்தில் அளிக்க முடியாது, நாங்கள் விக்கிரகாராதனைக்காரர்கள் அல்ல என்றார். அதனைத் தொடர்ந்து நாங்கள் ஒரே தேவனில் விசுவாசம் கொண்டிருக்கிறோம் என்றார். புரிகிறதா? நீங்களோ பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன் என்று தேவனையே மூன்றாக்குகிறீர்கள். நீங்கள் நிச்சயமாகவே அங்கே ஒரு யூதனை குருடாக்குகிறீர்கள். ஏனென்றால் அவன் அதை நன்கு அறிந்துள்ளான். அவன் அதைவிட நன்கு அறிந்துள்ளான். விக்கிரகாராதனை உள்ளது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளவு நிச்சயமாக அது உங்களை ஒரு விக்கிரகாராதனைக்காரனாக்கிவிடும். நீங்கள் மூன்று தேவர்களை உடையவர்களாயிருக்கிறீர்கள். நீங்கள் அவைகளை ஒரே தேவனாக்க வேண்டும். அது மூன்று தேவர்கள் அல்ல, அது அதே தேவனின் மூன்று உத்தியோகங்களாகும். பாருங்கள், தேவன் பிதாத்துவத்தில் ஊழியம் செய்தார், அவர் குமாரத்துவத்தில் ஊழியம் செய்தார், அவர் இப்பொழுது பரிசுத்தாவியின் யுகத்தில் ஊழியம் செய்கிறார். அது அதே மாறாத தேவனாகும். அந்த காரணத்தினால்தான் நாம் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட கட்டளையிடப்பட்டோம். ஏனென்றால் ஒரு நாமத்தில் அல்ல, நாமத்தில், நாமங்களில் அல்ல, நாமங்களில் அல்ல, அல்லது பிதாவின் நாமத்தில், குமாரனின் நாமத்தில், பரிசுத்தாவின் நாமத்தில் அல்ல, ஆனால் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் அல்ல. பாருங்கள், அதே தேவன் கிறிஸ்துவாய் இருப்பதை அடையாளம் கண்டுகொள்ளுதல். பாருங்கள், அது யாராயிருந்தது? அது வேறெந்த விதமாயும் இருக்க முடியாது. புரிகிறதா? அப்படியானால் நம்முடைய வெளிப்பாடானது தவறாயிருந்தால் அப்பொழுது பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும் தவறான காரியத்தையே கற்பித்தனர் என்பதாகும். ஏனென்றால் வேதத்தில் ஒவ்வொரு நபரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தான் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டனர். எந்த ஒரு நபரும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் எப்போதுமே ஞானஸ்தானம் பண்ணப்படவில்லை. அது ஒரு கத்தோலிக்க உபதேசம். என்னால் அதை உங்களுக்கு அவர்களுடைய சொந்த வார்த்தைகளைக் கொண்டு, அவர்களுடைய சொந்த கிரேக்க வேதாகம அகராதியையும் மற்ற ஒவ்வொரு காரியத்தை கொண்டும் நிரூபிக்க முடியும். அது ஒரு கத்தோலிக்க கோட்பாடு, ஒரு வேதாகம உபதேசம் அல்ல. அல்ல, எந்த மனிதனுமே, அதாவது இங்கிலாந்து அரசனும் கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தான் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டான். ஏறக்குறைய கடைசி அப்போஸ்தலன் மரித்த 600 ஆண்டுகள் கழித்தே இந்த ஞானஸ்தானம் மாற்றப்பட்டது. இங்கிலாந்து அரசன் ஞானஸ்தானம் பெற்ற அந்த சமயத்தில் அது இங்கிலாந்து என்று கூட அழைக்கப்படாமல் அது தூதர் நிலம் என்றே அழைக்கப்பட்டது. அதிலிருந்துதான் இங்கிலாந்து என்ற பெயர் உண்டானது. அந்த அரசன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டான். அவனை மனமாற்றமடைய செய்தது எதுவென்றால் ஒரு சிறு அடைக்கலான் குருவியாகும். என்னால் எண்ணி பார்க்க முடிந்தால், அதாவது பரிசுத்த ஏஞ்சலோ இல்லை, அப்பொழுது அவனுடைய பெயர் என்னவா இருந்தது? அகடாபஸ், பரிசுத்த அகடாபஸ் என்றே நான் நினைக்கிறேன். இப்பொழுது எனக்கு அந்த பெயர்தானா என்று நிச்சயம் தெரியாது. ஆனால் எப்படியோ அவன் அங்கு சென்றான். அவர்களோ இவர்களில் சிலரை பிடித்துக் கொண்டனர்.
அவர்கள் இவர்களை தூதர்கள் என்று அழைத்தனர். ஏனென்றால் அந்த ஜனங்கள் அசீரியர்கள் போன்றவர்கள் கருமை நிறமுடையவர்களாய் இருந்தனர். இந்த ஆங்கிலேயரோ நீண்ட வெண்மையான சுருளான தலைமுடியை உடைய இளம் பொன் நிறமான தலையை உடையவர்களாய் இருந்தனர். ஆங்கிலோ சாக்சன் என்பவர்கள் நீல நிற கண்களை உடையவர்களாய் இருந்தனர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அவர்கள் இவர்கள் தூதர்களைப் போன்று காணப்பட்டனர் என்று கூறினர். ஆகவே அவர்கள் அந்த தேசத்தையும் தூதர் நிலம் என்று அழைத்தனர். அப்பொழுது அங்கு கர்த்தருடைய ஊழியக்காரன் ஒருவன் சென்று அவர்களுடைய ராஜாவுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் ஒரு பெரிய திறந்த கனப்படுப்பினை அமைத்திருந்தனர். நான் அண்மையில் அதை குறித்த சரித்திரத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு சிறிய பறவை அந்த வெளிச்சத்தண்டை பறந்து வந்து பின்னர் திரும்பி போய்விட்டது. அப்பொழுது ராஜாவோ அது எங்கிருந்து வந்தது, பின்னர் அது எங்கே சென்றது என்ற கேள்வியை கேட்டான். புரிகிறதா? அப்பொழுதோ அவன், அந்த பறவை வெளிச்சத்திற்குள் வந்தது, நாம் அதை பார்த்தோம், பின்னர் அது மீண்டும் இருளுக்குள்ளாக பறந்து சென்று விட்டது, அந்த விதமாகவே ஒரு மனிதன் போகிறான் அல்லவா என்றான். அப்பொழுது பிரசங்கியாரோ, ஆனால் அவன் இங்கு வருவதற்கு முன்பு அவன் என்னவா இருந்தான் என்று கேட்டார். பாருங்கள், அது அந்த ராஜாவை பற்றி கொண்டது. அடுத்த நாள் காலையில் அவனும் அவனுடைய வீட்டாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டனர். அது உண்மை. அதன் பின்னர் என்ன? தெளிப்பு ஞானஸ்தானம் முதலில் ஒரு மனிதனுக்கு அல்லது பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்தது கத்தோலிக்க சபையாயிருந்தது. கத்தோலிக்க சபையே முதலில் தெளிப்பு ஞானஸ்தானத்தை கொடுத்தது. முதலில் தண்ணீரை ஊற்றி ஞானஸ்தானம் கொடுத்தது கத்தோலிக்க சபையாகும். புராட்டஸ்டன்ட் சபையோ எப்பொழுதுமே ஞானஸ்தானம் பண்ணப்பட்ட போது வேதத்தில் அப்போஸ்தலர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தண்ணீரில் முழுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தனர். எல்லா இடத்திலுமே அவர்கள் வேறு ஏதாவது வித்தியாசமாக எங்காவது செய்தார்களா என்பதை ஒரு இடத்தில் கண்டறியுங்கள் பார்க்கலாம். இப்பொழுதோ இதில் இந்த மகத்தான நேரத்தில் யூதர்களால் விசுவாசிக்க முடியவில்லை. நான் அந்த ரபியினிடத்தில் கேட்டேன், நான் ரபி, தீர்க்கதரிசிகளை விசுவாசிப்பது உமக்கு கடினமானதாக இருக்குமா என்று கேட்டேன். அதற்கு அவரோ, நான் தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறேன் என்றார். அப்பொழுது நான் ஏசாயா 9:6 நமக்கு ஒரு குமாரன் பிறப்பார் என்று அவர் எதை பொருட்படுத்தி கூறினார், அவர் யாரை குறித்து பேசிக் கொண்டிருந்தார் என்று கேட்டேன். அதற்கு அவரோ, அவர் மேசியாவை குறித்து பேசிக் கொண்டிருந்தார் என்றார். அப்பொழுது நான், அப்படியானால் மேசியா பிறப்பாரா என்று கேட்டேன். அதற்கு அவர், ஆம், அவர் பிறப்பார் என்றார். அப்பொழுது நான், அப்படி அவர் பிறக்க வேண்டுமானால் அவருக்கு ஒரு, அதாவது அவர் ஒரு தாயை உடையவராய் இருப்பாரே என்றேன். அதற்கு அவர், ஆம், அவர் ஒரு தாயை உடையவராய் இருக்க வேண்டும், அவர் ஒரு தந்தையும் கூட உடையவராய் இருக்க வேண்டும் என்றார். அப்பொழுது நான் முற்றிலுமாக என்றேன். சிவந்த சமுத்திரத்தை பிரித்த மகத்தான யெகோவா தேவனால் மாசற்ற பிறப்பினால் இந்த குழந்தைக்கு ஒரு பிறப்பை அளிக்க முடியும் என்று விசுவாசிப்பது உமக்கு கடினமானதா இருக்குமா என்று கேட்டேன். புரிகிறதா? அங்குதான் அவர் மாட்டிக்கொண்டார். அவர், ஆனால் நீங்கள் அவரை மூன்று தேவர்களாக்க முடியாது என்றார். அப்பொழுது நானோ, அவர் மூன்று தேவர்களாய் இருக்கவில்லை என்றேன். மேலும் நான், மேசியா தேவனுக்கு என்ன உறவுமுறையாய் இருப்பார் என்று கேட்டேன். அதற்கு அவரோ, அவர் தேவனாயிருப்பார் என்றார். அப்பொழுது நான், இப்பொழுது நீர் அதை புரிந்து கொண்டீர், இப்பொழுது நீர் அதை புரிந்து கொண்டீர், அவர் தேவனாயிருக்கிறார் என்றேன். அது சரியாய் உள்ளது. அதன் பின்னர் அவர் என்னிடத்தில் கூற முயன்றதோ, இந்த மனிதன், இந்த நசரேயனாகிய இயேசு ஒரு திருடனாயிருந்தார், அவர் ஒரு திருடனாயிருந்தார் என்று கூறினார். அப்பொழுது நான், ரபி, எப்படி அவர் ஒரு திருடனாய் இருந்தார் என்று கேட்டேன். அதற்கு அவர், உங்களுடைய சொந்த வேத வசனங்களே, அதாவது அவர் ஓய்வு நாளிலே பயிர் வழியே போய்க் கொண்டிருந்த போது கதிர்களை எடுத்துக்கொண்டார் என்று கூறியுள்ளது என்றார். அப்பொழுது நானோ, இப்பொழுது ரபி, நீர் நன்கு அதை பார்க்கிலும் வேதத்தை குறித்து அதிகமாக அறிந்திருக்கிறீர். உங்களுடைய சொந்த வேத வாக்கியமே அது நியாயப்பிரமாணம் சார்ந்தது என்று கூறுகிறது. அதாவது ஒரு மனிதனுடைய விளைச்சலில் பிரவேசித்தால் அவன் வேண்டுமான கதிர்களை கொய்யலாம், ஆனால் அவன் அதை, அந்த விளைச்சலை தன்னுடைய சாக்கு மூட்டையில் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது என்பது நியாயமாய் உள்ளது. ரபி, அது உங்களுடைய சொந்த நியாயப்பிரமாணம் ஆயிற்றே என்றேன். அவர் அங்கேயே சற்று நேரம் திகைத்து போய் நின்று விட்டார். அவர் அதை விசுவாசித்தார், ஏனென்றால் அவர் சாட்சி பகர்ந்தார். அவர் கொஞ்சம் கழித்து இவ்வாறு கூறினார். அவர் ஜானுடைய கண்கள் எந்த காரணத்தால் திறக்கப்பட்டது என்றும் நீர் அதை எப்படி செய்தீர் என்றும் கேட்டார். அப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்றேன். அவர் அதை அறிந்திருக்கவில்லை. தொடர்ந்து அவர், உங்களால் தேவனை 3 துண்டுகளாக வெட்ட முடியாது என்றார். நான், ரபி, அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட யெகோவாவாய் இருந்தார். அந்த விதமாகத்தான் அவர் இருந்தார். அவர் மாம்சத்தில் யெகோவாவாய் இருந்தார். அவருடைய சொந்த மானிட நாமம் அதுவே மீட்பின் நாமமாயிருந்தது. ஏனென்றால் ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. அந்த மானிட மீட்பின் நாமமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரமே ரட்சிக்கப்பட முடியும். அது உண்மை. அவர் தேவனாயிருந்தார், அவர் தேவனாயிருக்கிறார், அவர் என்னென்றைக்கும் தேவனாயிருப்பார். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பது முற்றிலும் உண்மையே என்றேன். இப்பொழுது புறஜாதி சபையானது சீக்கிரத்தில் புறஜாதி சபையின் சரீரத்தின் முடிவு உண்டாகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாசல்கள் இடையே, அதாவது இயேசு மத்தேயு 24 கூறினார். நான் அந்த ஒரு வேத வாக்கியத்தை ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ள உள்ளேன். அவர் புறஜாதி யுகம் நிறைவேறும் வரைக்கும் அவர்கள் எருசலேமின் மதில்களை மிதிப்பார்கள் என்றார். இப்பொழுது கவனியுங்கள், யூதர்கள் காட்சியிலிருந்து எடுக்கப்படுவர் என்று மத்தேயு 24 நம்முடைய கர்த்தராகிய இயேசுவினால் அது கூறப்பட்டது. முன்பிருந்த பண்டைய தீர்க்கதரிசிகளில் தானியேல் கூறினான். அவன் 70வது வாரம் என்னும் யூதர்களுக்கு குறிக்கப்பட்டிருக்கும் பிரபுவாகிய மேசியா வந்து 70வது வாரத்தின் மத்தியில் தீர்க்க தரிசனம் உரைப்பார். அது 7 வருடங்களாய் இருந்தது. அந்த வாரத்தின் மத்தியில் அவர் சங்கரிக்கப்படுவார். அது எவ்வளவு பரிபூர்ணமாய் இருந்தது என்று பாருங்கள். இயேசுவானவர் சரியாக 3.5 வருடங்கள் பிரசங்கித்து பிறகு சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் 3, அதாவது அது இங்கே இந்த மற்ற கேள்வியில் வருகிறது. யூதர்களுக்கு இன்னும் அவர்களுக்கு 3.5 வருடங்கள் உள்ளன. அது இருக்கத்தான் வேண்டும். இப்பொழுதோ நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீர்களேயானால் அதில் யோவான் 1,44,000 யூதர்கள் யாவரும் முத்திரையிடப்பட்டதையும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை குறித்தும் கண்டான். நான் என்ன பொருட்படுத்தி கூறுகிறேன் என்று புரிகிறதா? இன்னும் சம்பவிப்பதற்கு முன்னர் வருகை முதலியவற்றை குறித்து கண்டான். இப்பொழுது நாம் முடிப்பதற்கு முன்பு இப்பொழுது இது எவ்வளவு அழகாய் உள்ளது என்பதை பாருங்கள்.
அது எப்படி சுற்றி அசைகிறது, எப்படி என்று கவனியுங்கள். இப்பொழுது அந்த யூதர்கள் அந்தகாரமாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே இந்த யூதர்களோ, இங்கே அவர்களில் அநேகர் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் உலகத்தின் செல்வத்தையே பிடித்து வைத்துள்ளனர். அவர்கள் வெறுமன பண சிந்தை கொண்ட ஜனங்கள். அவ்வளவுதான் உங்களால் அவர்களிடத்தில் பார்க்க முடியும். பாருங்கள், மிகவும் கர்வமுள்ளவர்கள், அலட்சிய போக்குடையவர்கள், செவி கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் கவனிப்பீர்களேயானால் அவர் பேசிக் கொண்டிருந்தது இந்த யூதர்களை குறித்து அல்ல. இப்பொழுது புறஜாதிகள், இப்பொழுது கவனியுங்கள், இந்த யூதர்களுக்காக இன்னும் 3.5 வருடங்கள் விடப்பட்டுள்ளன. இப்பொழுது புறஜாதியாரின் யுகம் முடிவரும் வரை எருசலேம் நகரம் புறஜாதிகளால் மிதிக்கப்படும் என்று இயேசு கூறினார். இப்பொழுது ஜனங்களாகிய நீங்கள் யுகங்களில் நம்பிக்கை கொள்வதில்லை. அதை குறித்து என்ன? புறஜாதி யுகம் முடிவுறும் வரை, புறஜாதி யுகம் முடிவுறும் போது, புறஜாதியாரின் காலம் முடிவுறும் போது, அப்பொழுது அந்த நகரம் யூதர்களிடத்திற்கு திரும்ப அளிக்கப்படும். இயேசு அந்த சந்ததியை குறித்து கூற முன்னதாகவே சென்றார். அவர், நீங்கள் வெளியே போய் அத்திமரம் துளிர் விடுவதையும் மற்ற எல்லா மரங்களும் துளிர் விடுவதையும் காணும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் என்றார். மேலும் அப்படியே இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இப்பொழுது அவர்களோ அந்த விதமாக அவர் பேசிக் கொண்டிருந்தபடியால் அந்த சந்ததியில் அதற்காக அவர்கள் கவனித்து வந்தனர். அப்படி இல்லையே. கவனியுங்கள், அவர் அத்திமரம் துளிர்விடுவதை கண்ட சந்ததி என்றார். இப்பொழுது கவனியுங்கள், அவர் அத்திமரமும் மற்ற எல்லா மரங்களும் என்றார். இப்பொழுது வேறு வார்த்தைகளில் கூறினால் அந்த நேரத்தில் ஒரு உலகளாவிய எழுப்புதல் உண்டாயிருக்கும். இப்பொழுது இந்த தீர்க்க தரிசனத்தை கவனியுங்கள். அது எப்படி கிரியை செய்கிறது என்றும் எப்படி பரிபூர்ணமாய் ஒன்று சேருகிறது என்பதையும் கவனியுங்கள். இப்பொழுது கவனியுங்கள், மற்ற எல்லா மரங்களும் துளிர்விடுதல், புதுப்பித்தல். ஒரு மரம் அது துளிர்விடும் போது புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. அது சரிதானே? இப்பொழுது எவருமே அத்திமரமானது எப்பொழுதுமே யூதர்களை குறிக்கிறதா இருந்து வருகிறது என்பதை ஒரு தீர்க்க தரிசன ஆசிரியரும் அறிவார். நாம் அதை அறிவோம். அது யூதர்களாகும். இப்பொழுது யோவேலை கவனியுங்கள். அவன் அதை எடுத்துக் கூறின போது அவன் பச்சைப்புழு விட்டதை முசுக்கட்டை பூச்சி தின்றது, முசுக்கட்டை பூச்சி விட்டதை வெட்டுக்கிளி தின்றது, வெட்டுக்கிளி புசித்தது என்றான். நீங்கள் காண்பீர்களேயானால் அந்த ஒரே பூச்சி வித்தியாசமான பருவங்களில் உள்ளது. பச்சைப்புழு, முசுக்கட்டை பூச்சி, வெட்டுக்கிளி, அது எல்லாமே ஒரே பூச்சியாயிருக்கிறது. அது அதனுடைய ஜீவியத்தின் வித்தியாசமான நிலைகளில் உள்ளது. இப்பொழுது கவனியுங்கள், அந்த அதே பூச்சி அங்கே முன்பிருந்த யூத மரத்தை தின்னத் தொடங்கினது. அது வெட்டப்பட்டு அது அதனுடைய அடிக்கட்டை வரை தின்று கொண்டே சென்று விட்டது. ஆனால் அதன் பின்னர் அவனோ, நான் திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், முசுக்கட்டை பூச்சிகள் இத்தனை வருடங்களாக பட்சித்ததை திரும்ப அளிப்பேன், நான் என் ஜனத்தை மகிழ்ச்சியாக்குவேன் என்றார் என்று கூறினான். புரிகிறதா? இப்பொழுது அந்த மரம் தின்னப்பட்டுக் கொண்டே வந்தது.
புறஜாதிகள் அதற்குள் ஒட்ட வைக்கப்பட்டனர். அது உண்மை. சரி, நாம் கனி கொடுக்க வேண்டும். இப்பொழுது முடிவின் நேரம் வரும்போது, நாம் முடிவை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது, அது சரியா என்று நான் பார்க்கிறேன். சுவிசேஷத்தில் ஒரு மகத்தான எழுப்புதல் சம்பவிக்க வேண்டியதாய் உள்ளது. இப்பொழுது யூத கொடியானது உலகத்திலேயே மிக பழமையான கொடி என்பதை நீங்கள் அறிவீர்களா? அது 2000 ஆண்டுகளாக, அதற்கு மேலாக கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளாக பறக்காமல் கிடந்து வருகிறது. பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனது முதற்கொண்டு 2500 ஆண்டுகளாக தாவீதின் அருமுனை நட்சத்திர கொடியான யூத கொடி ஒருபோதும் பறக்கவே இல்லை. இப்பொழுது ரோம சாம்ராஜ்யம் அவைகளை கைப்பற்றியிருந்த காரணத்தால் மேசியா வந்தபோது அவர்கள் அவரை புறக்கணித்தனர். அவர்கள் பூமியின் 4 திசைகளிலும் சிதறடிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் மே மாதம் 6ஆம் தேதி 1946ஆம் வருடம் மீண்டும் அந்த கொடியானது மீண்டும் எருசலேமின் மேல் பறந்தது என்பதை நீங்கள் அறிவீர்களா? 1946ஆம் வருடம் மே மாதம் 7ஆம் நாள் கர்த்தருடைய தூதன் எனக்கு இங்கே பிரசன்னமாகி அதற்கு அடுத்த நாள் உலகம் முழுவதிலும் எழுப்புதலை கொண்டு வர என்னை அனுப்பினதை நீங்கள் அறிவீர்களா? அதற்கு அடுத்த காலையே அந்த பிற்பகல் சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருக்கையில் அந்த கொடியானது எருசலேமில் ஏற்றப்பட்ட போது அதே நேரத்தில் இங்கே அமெரிக்க ஐக்கிய நாட்டில் கர்த்தருடைய தூதன் பிரசன்னமானார். நீங்கள் அத்திமரமும் மற்ற மரங்களும் துளிர் விடுவதை காணும் போது அநேக ஆண்டுகளுக்கு முன்னர் ஒகையா நதியில் அங்கே வந்து தொங்கின அந்த நட்சத்திரம் எத்தனை பேருக்கு நினைவிருக்கிறது? அப்பொழுது அவர் கூறினது, அவர் இறங்கி வந்தபோது, இதோ இன்னமும் அதை குறித்த ஒரு புகைப்படம் இங்கே உள்ளது. அவர் முதல் வருகைக்கு ஒரு முன்னோடியாக யோவான் சென்றது போல உன்னுடைய செய்தியானது இரண்டாம் வருகைக்கு ஒரு முன்னோடியாக புறப்பட்டு செல்லும் என்றார். பாருங்கள், உலகம் முழுவதிலும் ஒரு எழுப்புதல் வீசியது. கோடிக்கணக்கான மடங்கினை கொண்ட ஒரு மகத்தான எழுப்புதல். பிரமாணங்களை கடைபிடித்தவர்களும் தேசத்தை சுற்றிலும் இருந்த பல்வேறுபட்டவர்கள் மற்றும் பெரிய சபைகள் பில்லி சண்டையின் நாட்கள் முடிவுற்று விட்டன என்றனர். ஆனால் சபையானது புதுப்பிக்க துவங்கினதை அவர்கள் சாதாரண ஜனங்களே கண்டபோது அவர்கள் தங்களுடைய தப்பிதங்களை உணர வேண்டியவர்களாயிருந்தனர். சார்லஸ் ஃபுல்லர் அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் மிகவும் வயோதிகராயிருந்தார். எனவே அவர்கள் பில்லி கிரகாமோடு சென்றனர். தேவன் பில்லி கிரகாமை தெரிந்து கொண்டு இல்லை, பாப்டிஸ்ட் சபையில் செய்தார். அவர்கள் எல்லோரும் அவரை சுற்றி கொண்டனர். ஒரு பிரசங்கியாயிருப்பதை பொறுத்தமட்டில் பில்லி கிரகாம் சகோதரன் நெவிலோடு ஒப்பிட்டால் பாதி கூட இவர் பிரசங்கிப்பதை போன்று பிரசங்கிக்கிறதில்லை. இல்லை, எந்த வழியிலுமே ஒப்பிடவே முடியாது. ஆனால் அது என்னவாய் உள்ளது? அவர்கள் அதை செய்ய வேண்டியதாய் இருந்தது. அது கூட்டமைப்பாய் உள்ளது. எல்லோரும் அதை சுற்றி கொண்டனர். அதை சுற்றி ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். பில்லியும் அதே காரியத்தை கூறுகிறார். பாருங்கள், அவர்கள் அதை செய்ய வேண்டியதாய் இருந்தது. தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற அது செய்யப்பட வேண்டியதாய் இருந்தது. அவர்கள் ஒன்று திரளும்படியான ஆவியை பெற்றிருக்கவில்லை. ஆகையால் அவர்கள் ஒன்று திரளும்படியாக வார்த்தையை எடுத்துக்கொள்ள வேண்டியதாய் இருந்தது. எனவே அவர்கள் அவ்வாறு செய்தனர். பில்லி வார்த்தையை பிரசங்கிக்கும் ஒரு பிரசங்கியாய், ஒரு சிறந்த பிரசங்கியாய் இருந்தபடியால் அவர்கள் சுற்றி ஒன்று திரண்டனர். ஆகையால் அது அவர்களுடைய திரளான கூட்டத்தில் எல்லா குளிர்ந்த சம்பிரதாய முறையையும் கொண்டு சேர்த்தது. இயற்கைக்கு மேம்பட்டவர் தெய்வீக சுகமளித்தலோடு, வல்லமைகளோடு, கிரியைகளோடு, தேவனுடைய அற்புதங்களினால் இந்த சபையில் தன்னுடைய தீவட்டியில் எண்ணெயை பெற்றுக்கொண்ட எடுத்துக்கொள்ளப்படுதலுக்குரிய மணவாட்டியை அவளுக்கு ஒரு எழுப்புதலை ஏற்படுத்தினார். புரிகிறதா? குளிர்ந்த சம்பிரதாயமான சபையோ அதனுடைய எழுப்புதலை உடையதாயிருந்தது. இங்கே இஸ்ரவேலர் தங்களுடைய எழுப்புதலோடு திரும்பிக் கொண்டிருக்கின்றனர். நான் இப்பொழுது என்னுடைய வீட்டில் நள்ளிரவிற்கு 3 நிமிடங்கள் என்ற ஒரு திரைப்படத்தை அங்கே வைத்துள்ளேன். அந்த யூதர்கள் தங்கள் தேசத்துக்குள் வருவதை குறித்த ஒரு புகைப்படத்தையும் நாங்கள் வைத்துள்ளோம். அவர்கள் தங்கள் தேசத்துக்குள் வருவதை குறித்து நீங்கள் லுக் என்ற பத்திரிகையில் பார்த்து படித்திருப்பீர்கள். கப்பல்களில் ஏற்றப்பட்டு அங்கே ஈரானிலிருந்து வந்து கொண்டிருந்தனர். அந்த யூதர்கள் இயேசுவானவர் பூமியின் மேல் இருந்ததையும் அவர்கள் பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டதையும் ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் அங்கிருந்ததை பற்றி மட்டுமே அறிந்திருந்தனர். அவர்கள் ஏர் உழுதனர். அவர்கள் அங்கே பண்டைய மரக்கலப்பைகளை கொண்டு ஏர் உழுததை நீங்கள் லுக் அல்லது லைஃப் என்ற பத்திரிகையில் அவைகளை பார்த்திருக்கிறீர்கள். அவர்கள் அந்த ஆகாய விமானங்கள் அவர்களிருந்த இடத்திற்கு பறந்து வருவதை கண்டபோது அவர்கள் அங்கிருந்து கழுகின் சட்டைகளின் மேல் மீண்டும் சுமந்து கொண்டு செல்லப்படுவார்கள் என்று தேவன் அவர்களிடத்தில் கூறியிருந்தபடியால் அதுதான் இது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டனர். அது உண்மை. அவர்கள் அந்நிலையில் தான் இருந்தனர். எனவே அந்த யூதர்கள் அதுதான் இது என்றார்கள். அவர்களோ அதில் ஏறிச் சென்றார்கள். உலகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த அவர்களிடத்தில் அவர்களுடைய சொந்த குரலில் அவர்களிடம் பேட்டி கண்ட அவர்களுடைய திரைப்படங்களை நாங்கள் வைத்துள்ளோம். அவர்களில் சிலர் தங்களுடைய முதியவர்களை தங்களுடைய முதுகில் சுமந்து வந்தனர். அவர்கள் குருடாயும் முடமாயும் இருந்தனர். அவர்கள் உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்து கப்பலில் கொண்டு வரப்பட்டு உள்ளே வந்தனர். அவர்கள் உடனே நிலத்திலிருந்த கற்களை கோணிப்பைகளில் பொறுக்க துவங்கினர். அவர்கள் இன்றைக்கு தண்ணீர் ஊற்றுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது உலகத்திலேயே மிக மகத்தான வேளாண்மை தேசமாக உள்ளது. உலகத்தில் உள்ள எல்லா ஐஸ்வர்யங்களையும் ஒன்று சேர்த்தாலும் அதை பார்க்கிலும் அதிகமான ஐஸ்வர்யங்களை சவக்கடல் வைத்துள்ளது. யூதர்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது புறஜாதியாரிடத்திலிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்களோ ஒரு ரோஜா மலரை போல மலர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யூதர்களிடத்தில் கேட்டனர். அவர்கள், நீங்கள் மரிப்பதற்காகவா தாய்நாட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டனர். அப்பொழுது அவர்களோ, நாங்கள் மேசியாவை காண திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம், அவர் எங்கே இருக்கிறார், அவர் இங்கே இருக்க வேண்டுமே என்றனர். சகோதரனே, அத்திமரம் துளிர் விடுவதை நீங்கள் காணும் போது அவர் இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாது என்றார். சம்பிரதாயங்களோடு உள்ள எழுப்புதலை பாருங்கள், சபையோடு உள்ள எழுப்புதலையும் பாருங்கள், யூதர்களோடு உண்டாகிற எழுப்புதலையும் பாருங்கள். அவர்கள் மேசியாவின் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சபை, ஆவியினால் நிரப்பப்பட்ட சபை, மணவாட்டி தங்களுடைய தீவட்டிகளில் எண்ணெயோடு உள்ள கன்னிகைகள் கலியாண விருந்திற்கு செல்வார்கள். யூதர்களோ, இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம் என்பார்கள். அங்குதான் உங்களுடைய 1,44,000 பேர் இருக்கிறார்கள். அதை ரசல் என்பவரின் கருத்துக்களை பின்பற்றுபவர்கள் குழப்பியிருக்கிறார்கள். அங்கே நின்று கொண்டிருக்கும் அந்த யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காகவே காத்திருந்தோம் என்றனர். அவர்கள் அவரை பார்த்து, அவைகள் உமக்கு எங்கே உண்டாயின? உம்முடைய கையில் உள்ள வடுக்கள் உமக்கு எங்கே உண்டாயின என்று கேட்பார்கள். அவர், நான் அவைகளை என் சிநேகிதரின் வீட்டில் பெற்றுக்கொண்டேன் என்றார். அது உண்மை. அது என் சிநேகிதரின் வீட்டில். அவர் என்ன செய்வார்? புறஜாதி சபையானது மகிமைக்குள்ளாக எடுத்துக் கொள்ளப்பட்டு மணவாட்டியோ கிறிஸ்துவை மணந்து கொள்வாள். யோசேப்பு தன்னுடைய ஜனங்களுக்கு எப்படி தன்னை வெளிப்படுத்தினான்? அவன் தன்னுடைய சமூகத்திலிருந்து எல்லா புறஜாதிகளையும் வெளியேற்றி விட்டான். அவன் நிச்சயமாகவே செய்தான். ஸ்திரீயினுடைய சந்ததியான மற்றவர்களுக்கு என்ன சம்பவிக்கும்? வலு சர்ப்பம் தன்னுடைய வாயிலிருந்து வெள்ளத்தை ஊற்றி யுத்தம் பண்ண போயிற்று. இயேசு, அவர்கள் புறம்பான இருளுக்குள் தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகையும் புலம்பலும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். அந்த பெரிதான துன்ப வேளைகளில் புறஜாதி சபைக்கு சோதனைகள் உண்டாகும். அப்பொழுது என்ன சம்பவிக்கும்? இரத்த சாட்சிகள் வரும்போது தேவன் அப்பால் உள்ள யூதர்களிடத்திலிருந்து ஒவ்வொன்றையும் பிரித்துள்ள போது யோசேப்பு செய்தது போல இயேசு திரும்புவார். அவர்கள் யோசேப்பை குறித்து கேள்விப்பட்ட போது அவன் தன்னுடைய எல்லா காவலர்களையும் மற்றுமுள்ள எல்லோரையும் வெளியேற்றி விட்ட போது அவன் சிறிய பென்யமீனையும் அவர்கள் அங்கு நிற்பதையும் யோசேப்பை கொன்றதற்காக அவர்கள் வருத்தப்படுவதையும் கண்டான். அவர்கள் யோசேப்பை கொன்றுவிட்டோம் என்று எண்ணியிருந்தனர். இங்கோ அவன் அவர்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், நான் யோசேப்பு, நான் உங்களுடைய சகோதரன் என்றான். அப்பொழுது அவர்கள் உண்மையாகவே நடுங்கி, அவர் யோசேப்பு, இப்பொழுது நாம் அவரை அறிவோம் என்றார்கள். அவரோ, நான் இயேசு, நான் மேசியா என்று கூறும்போது அவர்களோ, ஓஹோ என்னே, இப்பொழுது நாம் என்ன தண்டனையை பெற்றுக் கொள்வோம் என்பார்கள். இவை யாவும் தேவனுடைய மகிமைக்காக நடந்தன. நல்லது. பார்வோனின் அரண்மனையில் அவன் அழுவதை அவர்களால் கேட்க முடிந்தது. யோசேப்பு அவர்களுக்காக அழுதான். புறஜாதியாராகிய நாம் ஒரு வாய்ப்பினை பெற்று உள்ளே வரும்படிக்கு இயேசு குருடாக்க வேண்டியதாய் இருந்த அந்த யூதர்களை அவர் காணும் வரை காத்திருங்கள். அந்த வேளை உண்டாகும் என்று நான் உங்களிடத்தில் கூறிக்கொண்டிருக்கிறேன். அவர் அந்த யூதர்களை ஏற்றுக்கொள்வார். நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். அந்த யூதர்கள் ரட்சிக்கப்படுவர். ஆமையா, அங்கே அது சம்பவித்தாக வேண்டும். அதுவே அதை குறித்து என்னுடைய கருத்தாய் உள்ளது. வேதத்தில் அது இதற்கு மேல் வேறெங்கும் என்னால் காண முடியவில்லை. நீங்கள் அவர்கள் மூவரையும் மீண்டும் ஒன்று சேர்த்து கவனிக்க வேண்டும். நீங்கள் உறங்கும் கன்னிகையை, வெறுமன சாதாரண சபையை ஒப்புதல் கொண்டுள்ளதை கவனிக்க வேண்டும். பாருங்கள், நீங்கள் சபைக்கு சென்று, அதாவது முதலில் யூதர் குருடாக்கப்பட்ட நபராய் ஓரத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அடுத்த கட்டத்தை கவனிக்க வேண்டுமானால் அது உறங்கும் கன்னிகையாய் உள்ளது. தாமதப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் வெறுமன சபைக்கு சென்று சபையில் சேர்ந்து அழகான நல்ல நபராய் இருந்தவர்கள். அதன் பின்னர் நீங்கள் சபையை ஆவிக்குரிய பிரகாரமானதை எடுத்துக் கொள்ளப்படுதலுக்கான மனவாட்டியை கவனிக்க வேண்டும். அவள் அங்கு நிற்கிறாள். அந்த மூன்று ஜனங்கள் அவர்கள் சற்றேனும் கலக்கப்படவில்லை. அவர்கள் எல்லோரும் ஒரே விதமாக இல்லை. யெகோவா சாட்சிக்காரர் அங்குள்ள 1,44,000 பேர் மணவாட்டி என்று கூறுவது போல அல்ல. அது தவறாகும். அது யூதர்கள். பாருங்கள், ஒரு மணவாட்டி, யூதர்கள், உறங்கும் கன்னிகைகள் உள்ளனர்.
நீங்கள் அவர்கள் எல்லோரையும் புரிந்து கொண்டு, நல்லது, அவர்கள் மூவரும் வித்தியாசமான இடங்களில் இருக்கிறார்கள் என்று கூறுவீர்கள். அவர்கள் எல்லோருமே மூன்று வகையான வித்தியாசமான ஜனங்களாய் இருக்கிறார்கள். நிச்சயமாகவே அவர்கள் ஒரே வகையானவர்களாய் இருக்க முடியாது. அதன் பின்னர் இயேசு பூமிக்கு திரும்பும் போது யூதர்கள் அவர்கள் என்னவா இருக்கிறார்கள்? ஆலயத்தை காவல் புரியும் அன்னகர்கள். இயேசு திரும்பி வரும்போது அவர் மணவாட்டியோடு வருகிறார். இயேசு மூன்று முறை வருகிறார். அவர் முதல் முறை தம்முடைய சபையை மீட்க வந்தார். அவர் இரண்டாம் முறை தம்முடைய சபையை ஏற்றுக்கொள்ள வருகிறார். அவர் மூன்றாம் முறை தம்முடைய சபையோடு வருகிறார். புரிகிறதா? சரியாக. ஆகையால் அவை யாவும் ஒரு மகத்தான பரிபூர்ண வருகையாய் உள்ளது. அவை யாவும் ஒரே மகத்தான பரிபூர்ண தேவனாய் உள்ளது. அவை யாவும் ஒரே மகத்தான பரிபூர்ண கிறிஸ்துவாய் உள்ளது. ஒரே மகத்தான பரிபூர்ண சபை, ஒரே மகத்தான பரிபூர்ண மீட்பு. ஒவ்வொரு காரியமும் அது ஒரு திரித்துவமாய் உண்டாகிறது. ஆனால் அவை யாவும் ஒன்றில் உள்ளது. புரிகிறதா? அது மூன்று ஜனங்கள் அல்ல, இது மூன்று அல்ல. அது ஒரே நபராய், ஒரே சபையாய், ஒரே சரீரமாய், ஒரே கிறிஸ்துவாய், ஒரே கர்த்தராய் உங்கள் எல்லோருக்குள்ளும் உங்கள் எல்லார் மூலமாயும் உள்ளது. அதை போன்றதாகவே உள்ளது. எல்லாம் ஒன்றே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களை சற்று நீண்ட நேரம் பிடித்து வைத்துக் கொண்டேன். இப்பொழுது கர்த்தருக்கு சித்தமானால் நான் ஒரு சில இரவுகள் மீண்டும் வருவேனானால், அல்லது ஒரு ஞாயிறு இரவு அல்லது அதை போன்று ஒரு சமயம் வந்தால், அப்பொழுது இங்கு மேய்ப்பன் தன்னுடைய இருதயத்தில் கூறுவதற்கு எந்த ஒரு காரியத்தையும் உடையவராய் இல்லாமல் இருந்தால் நான் இவைகளுக்கு இங்கு பதிலளிக்க முயற்சிப்பேன். ஓ, இங்கே சில சிறந்த கேள்விகள் இன்னும் உள்ளன. எத்தனை பேர் அவைகளை குறித்து கேட்டறிந்து கொள்ள விரும்புவீர்கள்? ஓ, நான் அவைகளை விரும்புகிறேன். நாம் ஆராதனையை மேய்ப்பனிடம் ஒப்படைக்கும் முன் நான் மீண்டும் அவைகளினூடாக உடனே துரிதமாக செல்லட்டும். இதற்கு செவி கொடுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 21 உள்ள இந்த கற்கள் எதை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன? அது ஒரு நல்ல கேள்வியாய் உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் உள்ள 4 ஜீவன்களை குறித்து விளக்கி கூறவும். அங்கே மற்றொரு நல்ல கேள்வியும் உள்ளது. 24 மூப்பர்கள் யார்? அங்கே இன்னும் ஒரு நல்ல கேள்வியும் உள்ளது. பாருங்கள், ஆதியாகமம் 38ஆம் அதிகாரத்தில் உள்ள சிவப்பு நூல் எதை பொருட்படுத்தினது? உங்களுக்கு நினைவிருக்கும், அவன் போய் தன்னுடைய சொந்த மருமகளையே ஒரு வேசி என்று எண்ணி அவளோடு சேர்ந்து விட்டான். அதற்கு கிரயத்தையும் பேசி கொடுத்தனுப்பினான். அதன் பின்னர் அந்த பிள்ளை பிறக்கும் போது அவர்களோ அதனுடைய கையில் சிவப்பு நூலை கட்டினர். அந்த பிள்ளை முதலில் கையை வெளியே நீட்டி பின்னர் அதை உள்ளே எடுத்துக் கொண்டது. எனவே இவனுக்கு முன்னால் அடுத்தவன் பிறந்து விட்டான். ஓ, அது நல்ல ஒன்றுதான். அது நிச்சயமாகவே நல்ல கேள்வியாய் உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் உள்ள சாட்சிகளின் மரணத்தை குறித்து அனுப்பப்பட உள்ள வெகுமதிகள் என்னவாயிருக்கின்றன?
அப்பொழுதுதான் மோசேயும் எலியாவும் இந்த 1,44,000 பேர்களின் எழுப்புதலுக்காக திரும்பி வருகிறார்கள். அந்த வெகுமதிகள் என்னவாய் உள்ளன, அவைகள் என்னவாய் இருக்கின்றன என்பதை கவனியுங்கள். அதுவும் சிறந்ததாய் உள்ளது. 1000 வருடங்களுக்கு பிறகு பரிசுத்தவான்கள் எங்கே இருப்பர்? அதுவும் நல்ல ஒரு கேள்வி. ஆளுகை செய்வார்களா? அவர்கள் எந்த விதமான ஒரு சரீரத்தில் இருப்பார்கள்? நாம் எப்படி தூதர்களை நியாயந்தீர்ப்போம்? கொரிந்தியர் முதலாம் நிருபத்தில் ஏன் தூதர்களின் நிமித்தம் தலையில் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும்? கொரிந்தியரின் புத்தகம் முதலாம் நிருபத்தில் சில நல்ல கேள்விகள், உண்மையாகவே நல்ல கேள்விகளாய் உள்ளன. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த காரியங்களை ஒன்று சேர்ந்து கலந்தாலோசித்து அறிய கர்த்தர் அனுமதிப்பார் என்று நான் நம்புகிறேன். அவை யாவும் அவருடைய மகிமைக்கானதாய் உள்ளது. அவைகளை குறித்த கருத்துக்களின் பேரில் நாம் வேறுபாடு கொள்ளலாம். ஆனால் நான் ஒரு காரியத்தை கூறுவேன். நான் அவைகளை குறித்து பேசும்போது நீங்கள் எல்லோரும் அவைகளை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி கொள்வீர்களேயானால் நலமாயிருக்கும். நாம் ஒரு அற்புதமான நேரத்தை உடையவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆமேன், ஆமேன். சரி, இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உண்மையாகவே நல்லவராக இருப்பாராக. ஆராதனைகளை மறந்து விடாதீர்கள். சகோதரன் நெவிலுடைய ஒலிபரப்பு இப்பொழுது அது சனிக்கிழமை காலை 9 மணிக்கு WLRP என்ற ஒலிபரப்பில் ஒலிபரப்பப்படும். நெவிலின் நால்வர் குழு பாடல் அவை உங்களுக்கு நன்றாயிருக்கும். வானொலியை திருப்பி அவைகளை கேளுங்கள். என்னால் முடிந்தால், என்னால் சீக்கிரமாக நேரத்திற்கு வர முடிந்தால், அல்லது நான் திரும்பி வரப்போவதை குறித்து என்னுடைய மனைவியை அழைத்து கேட்டு பாருங்கள். அருமையான வயோதிக சகோதரன் பாசத்தை காணப்போகும்படி கர்த்தர் என்னை அனுமதித்தால் நலமாயிருக்கும். நீங்கள் யாவரும், நான் ஞாயிறு இரவு திரும்பி வந்து விடுவேன். கர்த்தர் இப்போது உங்களுக்கு நல்லவராகவே இருப்பாராக. சகோதரன் மேய்ப்பன் ஒரு நிமிடம் இங்கு வந்து ஆராதனையை ஏற்று நடத்தட்டும். குடும்ப ஜெபத்தை மறந்து விடாதீர்கள். இயேசு உங்களை அங்கு சந்திக்க விரும்புகிறார். அவர் உங்களுடைய ஒவ்வொரு கவலையும் ஏற்றுக்கொள்வார். ஓ, குடும்ப ஜெபத்தை மறந்து விடாதீர்கள். நீங்கள் அதை விரும்புகிறீர்களா? உங்களுடைய சொந்த வீட்டில் எத்தனை பேர் ஜெபிக்கிறீர்கள்? நாங்கள் பார்க்கட்டும். எல்லோரும், எல்லோரும். அது அருமையாய் உள்ளது. தேவனுடைய நெருக்கமாய் தரித்திருங்கள், அது நன்மையாயிருக்கும். சிறு பிள்ளைகளே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, சகோதரன் நெவில்.